அவங்க தாத்தா சொல்லியிருக்கார், ஸ்கூல் கூட்டு போகிறக்கா எல்கேஜி பிள்ளை, டேய் பையா உன் லஞ்ச் பேக்கை நான் எடுத்துக்கிறவா அப்படின்னு. வேணாம் தாத்தா அப்படின்னு. சரி உன் ஸ்கூல் பேக்கை நான் எடுத்துக்கிறவா அப்படின்னு. வேணாம் தாத்தா அப்படின்னு. அப்புறம் என்னத்தை எடுத்து எடுத்துக்கிறார்? ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன், நீ என்னைய மட்டும் தூக்கி அப்படின்ட்டான். அதை முதல்ல அவங்க செஞ்சுருக்கலாம். அதுக்கடுத்து அவர் திகச்சுட்டார். இன்னொருத்தன் பெருமையா, எங்கள் தாத்தா தலையில் ரோசாப்பூ விழுந்து அதே இடத்துல செத்து போனாரா அப்படின்னு. என்னடா அநியாயமாக இருக்குது, ரோசாப்பூ விழுந்து எப்படி அதே இடத்துல சாவார், தொட்டியோடு விழுந்துருச்சு. அதுக்கு அடுத்து அடுத்த வரியை கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு பஞ்சிங் விட்டுட்டு நம்மளை திகைக்க விட்டுட்டு அடுத்த காரியம் செய்கிறது. இல்லை உனக்கு சின்ன பையன், உங்கள் அப்பா உன்னை அந்த அடி அடிக்கிறாரு, அடி அடின்னு அடிக்கிறாரு, மிதி மிதி மிதிக்கிறாரு, ஒரு அழுதுண்ணா அவர் காது கேட்காதுல்ல, எதுக்கு வீணா அழுது? அப்போ காது கேட்கான்றக்காக எல்லா கொடுமையும் தாங்கிக்கிட்டா இருக்க முடியும். ஒரு ஒரு வரியிலும் கேட்பாங்க. கடைக்கு போயிட்டு ஏதோ ரூபா தலை கொடுத்துருக்கேன், கடைக்காரர் வாங்கி பாட்டு, ஏழை தம்பி ஒரு ரூபா நோட்டில் உலகமே தெரியுதாடா அப்படின்னு இருக்காரு. அப்படியா, என் சிவப்பு சைக்கிள் ஒன்று காணாமல் போச்சு தெரியுதான்னு பாருங்க அப்படின்னு இருக்கான். அவர் ரூபாய் நோட்டை சுட்டி கீழே போட்டார்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.